ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட வெப்சைட்டோட பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா அக்சசரியும் கிடைக்கும். மளிகை ஜாமானத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். இவங்களோட வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபோட்டோஸில் காட்டுற மாதிரியுமே எல்லா இது லிங்க் எல்லா ஆப்பில் கிடைக்கிற மாதிரி இந்த ஆப்லேயுமே எல்லாமே கிடைக்கும். ஒரு டைம் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். அடுத்து கடுகு போடுறோம். சிக்கன் கிரேவி நம்ம செய்ய போகிறோம். அதுக்காண்டி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம சீரகம் சீரகம் போடுறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறோம். ஒரு கிலோ சிக்கன் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்காண்டி ஒரு கிலோ சிக்கனுக்கு அளவாக நம்ம இப்போ செய்ய போகிறோம். குக்கரில் ஏன் செய்கிறோம் அப்படின்னா, குக்கரில் ஒரு மிளகாய் போட்டோம், பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் வெக்க வெங்காயம் போடுறோம். ஏன் குக்கரில் செய்கிறோம்னா கொஞ்சம் வேகமாக ஆகும். மூடி வச்சிட்டோம்னா எல்லாமே பண்ணி தாளித்து விட்டு எல்லாம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் வேகமாக வேகும். அதனால் போடுறோம். அது நல்லா மஞ்சள் கலரில் வர வரைக்கும் நல்லா தாளித்து விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு தேங்காய், ரெண்டு வந்து தக்காளி நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு அது வதங்கினதுக்கப்புறம் இதை போடுறோம், ரெண்டு தக்காளியை. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு நல்லா கிண்டி விடுவோம். ஏன்னா அந்த பச்சை வாசம் போகணும். அதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு தேவையான அளவுக்கு அளவாக போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும். அந்த உப்புமே நல்லா போட்டதுனால வேகமாக கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் கல் உப்பு கொஞ்சம் முதல்ல போடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ரொம்பலாம் போட வேண்டாம், இல்லைன்னா நல்லா இல்லாமல் போயிடும், பச்சை வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பொடி, சிக்கன் பொடி ஒரு கிலோன்னு கேட்டிங்கன்னா கடைக்கு அதுக்கு தகுந்த ஒரு கிலோவுக்கு தகுந்த மாதிரி அங்கேயே கொடுப்பாங்க அந்த பவுடருமே. அப்புறம் நம்ம கொஞ்சம் காரம் சேர்த்ததுக்காண்டி மிளகா பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாவே போதும். அதுக்கப்புறம் பெப்பர் பொடி. அதுக்கப்புறம் கழுவி வச்ச சிக்கன் எடுக்கிறோம். நல்லா இன்னும் ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஒரு கிலோ நான் எடுத்துக்கிறேன். ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ சிக்கனுமே அதுக்குள்ளே போட்டோம் நம்ம பண்ணி வச்சுக்கிற அந்த கிரேவியில். அதுக்கப்புறம் நல்லா கெ கிளறி விட்டுட்டு நல்லா அந்த கறியில் வந்து நம்ம போட்டிருந்த மசாலா எல்லாமே க பிடிக்கிற அளவுக்கு நல்லா கலரி விட்டு மறுபடியும் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இப்போ எவ்வளோ போடணும்னு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுக்கிறோம். பார்த்திங்கன்னா அந்த ஜாரில் முக்கால் ஜார் இருக்கும். முக்கால் ஜார் அளவுக்கு தேங்காய் பாலை வந்து அரைச்சி ஊற்றுறோம். ஏன் தேங்காய் பால் ஊற்றுறோம்னா நல்லா அப்போ தான் கெட்டியாக இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிரும். தண்ணி மாதிரி இருந்தால் ஜூஸ் மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. டேஸ்ட் இருக்கும், ஆனால் நல்லா இருக்காது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். சாப்பாடுக்கோ இல்லை சப்பாத்திக்கோ புரோட்டாவுக்கோ நான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வெரைட்டி வந்து.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம். அப்போ தான் எல்லாத்துலேயுமே அந்த தேங்காய் பால் வந்து பிடிக்கும். அதுக்காண்டி வந்து அவ்வளோதானுங்க, சிக்கன் ரெடி. மல்லித்தூள் போட்டாச்சு. எல்லாத்துக்கும் நன்றி பார்த்ததுக்கு.